வணக்கம் என் ஆரே நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். கிளம்பிட்டோம். இப்போ கிளம்புனோம்னா தான் நாங்கள் போய் திருப்பூரில் போய் ரேஷன் கடைக்கு போயிட்டு அப்படியே பிள்ளைகளை கூட்டிகிட்டு மதுரைக்கு போய் எங்கள் பப்பு வேறு ஒத்தையில் இருக்குது. ரெண்டாவது இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன் நான், எல்லோரும் கவனமாக கேட்டுக்கோங்க. Very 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 important news. அதாவது அந்த பொம்பளை இருக்கா பார்த்தீங்களா, அந்த பொம்பளை நான் யாரை சொல்கிறேங்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். என் பொண்டாட்டியை தான் சொல்கிறேன் பொம்பளைன்னு. அவள் இனிமேல் அந்த வீட்டில் இருக்கக்கூடாது. நான் ஏன் அவளை பொம்பளைன்னு சொல்கிறேன்னா, என்னைக்கு ஒரு ஆம்பளையை பார்த்து, ஒரு வீட்டு குடும்ப தலைவனை பார்த்து பொட்டை பாடு அப்படிங்கிற கேள்வியை கேட்டாலோ அன்னைக்கே அவள் பொம்பளை கிடையாது. நான் முடிவு எடுத்துட்டேன். நான் வீட்டுக்கு வரும்போது அவள் அந்த வீட்டில் இருக்கக்கூடாது. ஒரு இருக்கிறதுக்கு இடம் கொடுத்து ஒரு மனிதாபிமானத்தோடு நடந்தவனை தேவையில்லாமல் மீடியாக்குள்ளே உட்காந்துக்கிட்டு, நேற்று சூர்யா சொன்னது நூற்றுக்கு நூறு கரெக்டான பேச்சு. அவளை மீடியாக்குள்ளே கொண்டு வந்தது யார்? நீ தானே. படித்து படித்து உனக்கு நான் சொன்னேன்ல, கிளிப்பிள்ளைக்கு புத்திமதி சொல்கிற மாதிரி உனக்கு நான் சொன்னேன்ல, அவளை வீட்டுக்குள்ளே சேர்க்காத, அவளை மீடியாக்குள்ளே கொண்டு வராத, இது ஒரு சாக்கடை, இது நம்மளுக்கு சரியாக போச்சு. அவள் வந்தானா அவளும் சேர்ந்து அவள் மேலேயும் சேர்த்த வாரி பூசிக்கிட்டு நம்ம மேலேயும் வா வாரி பூசுவா, அந்த நாள் சீக்கிரம் வரும் சீக்கிரம் வரும் சொல்லி படிப்படியாக அவள் சொன்னான். ஆனால் அதை நான் கேட்காம என் புத்தியை தான் செருப்பாலேயே நான் அடிச்சுக்கிறணும். உண்மையிலே சொல்கிறேன், அவளை கொண்டு வந்ததுக்கு நான் தான் தூக்கம் இல்லாமல் நிம்மதி இல்லாமல் எங்கே போனாலும், அதாவது நான் ஒரே ஒரு வார்த்தை சொல்கிறேங்க, நியாயத்தை வந்து நீங்களே சொல்லுங்கள். ஒரு கட்டின புருஷனை பார்த்து, ஒரு கோர்ட்டு விஷயமா வந்திருக்கிறவனை பார்த்து, ஒரு முக்கியமான இம்பார்ட்டன்ட், இப்போ நாங்கள் வந்த விஷயங்கள் எல்லாமே வந்து சும்மா வந்து இது ஜூ கொடுக்குறதுக்கு வந்தோமா, இல்லை பெட்ரோல் அங்கேருந்து செலவு பண்ணி நாங்கள் ரெண்டாயிரம் ரூபா பெட்ரோல் போட்டுட்டு திருப்பி இப்போ போகும்போது ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பெட்ரோல் போடணும், வேறு ரூம் செலவு என்னாச்சு, ரெண்டு நாளில் இப்போ எங்களுக்கு பத்தாயிரம் ரூபா காலியாகிருக்கு. இதெல்லாம் யார் கொடுப்பா? முந்தியாவது வந்து உதவிகள் இருந்துச்சு, ஒரு நாலு பேர் நாலு பக்கத்தில் இருந்து எங்களுக்கு உதவி செஞ்சாங்க. அதை பூராமே கெடுத்து விட்டது இவ தான். யார்? சுமிங்கிறவ. சூர்யா அதையும் சொன்னான், இவ பாரு, இவளும் உதவியை வாங்கிக்கிற மாட்டா, நம்மளுக்கு செய்கிற உதவிகளையும் தேவையில்லாமல் கெடுத்து.
ஏ அவ வாங்கிக்குவா, சத்தம் இல்லாம வாங்கிட்டு சவுண்ட் இல்லாம இருப்பா.
யாரு அவ எங்க சத்தம் இல்லாமல் வாங்குறா?
அட போல என்ன, அதெல்லாம் நிறைய பேர் போட்டுக்கிட்டு செஞ்சுக்கிட்டே இருக்கா, உனக்கு தெரியுமாக்கா?
ஏ ஆ இன்னம்மா இது எப்ப?
அப்புறம் என்ன? ஆ உன் மயன் அக்கௌண்ட்டை வாங்கி பாரு, தெரியும் யார் யார் போட்டிருக்காங்கன்னு.
சத்தியமா எனக்கு தெரியாதுப்பா. அதைத்தான் பண்ணணும். இந்த இவ சொன்ன மாதிரி அவளுக்கு அக்கௌண்ட்டு கிடையாது, என் மகனுக்கு தான்.
அதுதான்
ஏன்னா அவள் இப்போ தான் அக்கௌண்ட்டே ஓப்பன் பண்ணியிருக்கான், ஒரு வாரம் தான் ஆகுது. அப்போ என் மகனுடைய அக்கௌண்ட் எடுத்து பார்த்தோம்னா உள்ளுக்குள்ளே எவ்வளோ ரூபா வரவு செலவு எல்லாம் தெரியும். ஏன் உனக்கு இந்த ஒரு பிச்சைக்காரத்தனம் எச்சக்கலத்தனம் நான் கேட்குறேன். நாங்கள் எப்படி இருக்கோம்? ஒரு ஆள்கிட்ட வந்து யாருக்கிட்டேயுமே பண உதவி வேணால், நான் என்ன சொன்னேன், ஜனவரி ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்பளிப்பு வேணால் உங்கள் அன்பே போதும்னு நான் சொன்னேன்ல. இப்போ வரைக்கும் எனக்கு எவ்வளோ பேர் தெரியுமா உதவி செய்கிறதுக்கு, மாமா நான் உங்களுக்கு உதவி வேணுமா, மாமா உங்களுக்கு நாங்கள் செய்யவா, அண்ணே உங்களுக்கு நான் செய்யவான்னு சொல்லி எவ்வளோ தங்கச்சிங்க எவ்வளோ மாப்பிள்ளைங்க என்கிட்ட பின்னால் வரிசையில் நிற்கிறாங்க தெரியுமா? பொங்கலுக்கு இந்த ஐம்பது பேர் உங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து தரவா, உங்களுக்கு வேறு ஏதாவது பொருள் வேணுமா, இல்லை பொங்கப்பானை வேணுமா, இல்லை கரும்பு வேணுமா, இல்லை என்னென்ன வேணும் சொல்லுங்கண்ணே, உங்களுக்கு நாங்கள் செய்கிறோம், மாமா உங்களுக்கு சொல்லுங்கள் மாமா நாங்கள் பண்ணுறோம்னு சொல்லி அவ்வளோ பேர் வருஷம் கட்டி நிற்கிறாங்க. நாங்கள் இப்போ வரைக்கும் யார் அடுத்த ஆள் சொல்கிறத கேட்காம தன்னுடைய சுய முயற்சியில் எதை பற்றி கவலைப்படாமல், உதாரணத்துக்கு ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம கோவை கார்த்தியை சொல்லலாம். அவர் வந்து இப்போ வரைக்கும் சொல்கிறேன், ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும், இந்த நேற்று நைட்டு கூட என்னென்னப்பா வந்துச்சு சாப்பிட, நாட்டுக்கோழி கிரேவி, ஆட்டுக்கால் சூப்பு, இட்லி, பானிபூரி, எண்ணெய் தோசை, கறி தோசை, ஆனியன் தோசை, கிட்டத்தட்ட எங்களால் சாப்பிட முடியாத அளவுக்கு எங்கள் மேலே அன்பை அள்ளி அள்ளி தெளிக்கிறார்.
நாட்டுக்கோழி சூப்பு, இட்லி, பானிபூரி.
அந்த அளவுக்கு நாங்கள் ஒருத்தரை வச்சுக்கிறோமே தவிர வாண்டடாக போய் நாங்கள் யாருக்கிட்டையுமே உதவி கேட்கறதே கிடையாது. இதே அவர் மதுரைக்கு வந்தால் எங்கள் கையால் ஐர மீன் குழம்பு வச்சு கொடுப்போம், நல்லபடியாக சாப்பிட்டு போங்க. இல்லை வந்து நான்வெஜ் வேணுமா வெஜ்ஜு வேணுமா வாங்க, இந்த மீடியா கேம் வர்றாரா மதுரைக்கு, கோவை கார்த்தியும் வர்றாரா, தாராளமாக வாங்க. இதுக்கு பேர் தாங்க வந்து நம்மளுடைய உறவு முறைகளை வளர்த்துக்கிறது, பாசத்தை நேசத்தை வளர்த்துக்கிறதுன்னு அர்த்தம். இது தெரியுதா? அப்போ நான் நான் வந்து கௌரவமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வரைக்கும் யாருக்கிட்டையுமே வந்து காசு வேணான்னா வேணாம், அந்த குறிக்கோளோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் இப்போ சூர்யா சொல்லி தான் தெரியுது, நீ எனக்கே தெரியாமல் ஏகப்பட்ட பேர் ஏக ஏகப்பட்ட ஆளுக்கிட்ட என் பேரை சொல்லி காசை வாங்கிக்கிட்டு அடப்பை போட்டுக்கிட்டு என் பேரை கெடுத்துக்கிட்டு அவர் தான் கூத்தியாளுக்கு எல்லாம் செய்கிறாருல, அவர் சம்பாரிச்சு கொடுக்குறாருல, நான் தான் அனாதை மாதிரி இருக்கேன்னு சொல்லி.
ஏ கூத்தியாக்கு செய்கிற கூத்தியாக்கு செய்கிறேன்னா பொழுதன்னைக்கு கூத்தியாவது வே- இருந்து எல்லா வே போ- போ- எந்த வேலையும் பார்க்கறனால தானே கூத்தியா சும்மா செய்வாளா? இவ அடங்கிக்கிட்டு வீட்டில் இருக்கும்போது எப்படி ஒருத்தன் இன்னொருத்தைய தேடி வருவியா?
கரெக்டு.
ஆ.
இதே வந்து ஒரு பொண்டாட்டியா நீ எனக்கு பொறுப்பான ஒரு மனைவியா நடந்திருந்தேன்னா இந்நேரம் இவளை தேடி நான் வந்திருப்பேனா? இவ கேட்கறது கரெக்டு தானே?
இப்பவே இந்த பொறுக்கு பொறுக்குறாளே, அப்புறம் என்ன பொறுக்கு பொறுக்கிருப்பா?
ஆ, அவ பொறுக்கிட்டு என்னைய பொட்டப்பாடுங்கிறா பாரு.
ஆ, அவ பொறுக்க போதா நீ இங்கிட்டு வந்து
அப்ப எப்படி அவளுக்கு வாய் அவ்வளோ எவ்வளோ இவளை ஏத்தம் கொடுத்தது யாரு?
ஆ.
இருக்கிற இடம் கொடுத்தது நான் தானே. அப்ப எனக்கு தானே கூணா கொழுப்பு.
நீ அதே சொல்றேன், கூட்டிட்டு வந்து வச்சே உனக்கே அடக்கமாயி போச்சு.
இப்ப நான் ஒரே முடிவு என்ன சொல்றேன்னா,
நீ இனிமே அந்த வீட்டுக்கு போகாத, உனக்கு நான் ரூம் போட்டு தர்றேன், நீ பேசாம இங்கிட்டு லைவ போடு, உனக்கு என்ன ரூம் தானே? நான் ஆ.
நம்ம எதுக்குப்பா ரூம் போடணும்? நம்ம ஏன் வீடுப்பா, எங்க அம்மா வீடுப்பா, வெளியே போடி நாயேன்னு சொன்னா வெளியே அவ போய்த்தே ஆகணும்.
நீ போய் காய் வச்சுக்க. யார் அவளா?
பண்டம் பாத்திரத்தை எல்லாம் அள்ளிட்டு
உன்னைய அள்ளி வெளியே வீசுறா, வீ- வீ- வீசுவாளே ஒழிய அவ போக மாட்டான்.
யார என்னையவா இன்னைக்கு போய் நடக்க போற சக்காத்தை பாக்குறியா நீ?
ஆமா. அப்புறம் அங்கிருந்து அழு அங்கிருந்து அழுதுகிட்டு எனக்கு போன் பண்ணக்கூடாது, எப்பா வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடக்கூடாது சொல்லிட்டேன்.
ஆறு மணி லைவ். ஏ நான் எதுக்கு அழுகிறேன்? இங்க பாரு, நான் தான் அவளை அடிச்சு அழுக விடுவேன்.
ம்.
அவ என்னைய அடிச்சான்னு வைவேன், வேற மாதிரி ஆகி போயிடும்.
இந்நேரம் உன் அம்சோன்ட்ட போய் என்னென்ன சொல்லி வச்சிருக்காளோ ஓ.
ஒரே வார்த்தை சொல்கிறேன் சுமி, ஆறு மணி லைவு போடுறதுக்கு நான் அந்த வீட்டில் இருக்கும்போது நீ அந்த வீட்டில் இருக்கக்கூடாது. ஒன்று நான் இருக்கணும், இல்லை நீ இருக்கணும். தலை இருக்கும்போது வாழை ஆடக்கூடாது. உனக்கு நான் கடைசி எச்சரிக்கையாக சொல்கிறேன், வீட்டை விட்டு ஓடி போயிரு, இல்லை எங்கிட்டாவது போ. ஏன் என்னைய கேட்டால் நீ பாண்டிச்சேரிக்கு போன, இல்லை என்னைய கேட்டால் நீ வந்து இவனை சுகையில் புச்சுக்குட்டின்னு பேசின, இல்லை என்னைய கேட்டால் நீ ஒவ்வொருத்தன்ட்டையாக பேசிக்கிட்டு இருந்த. இப்போ மாத்திரம் என்ன உனக்கு வந்துக்கிட்டு வீட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு இல்லை நீ உன் நாடக நடிப்பை உண்மையிலே சூர்யா சொன்னப்போ கூட நான் நம்பலை.
அவள் உங்ககிட்ட பணம் வாங்குற வரைக்கும், அந்த ஐம்பதாயிரம் ரூபா ஒரு லட்சம் வாங்குற வரைக்கும் உன்னுடைய ஷார்ட்ஸு ரீல்ஸு எல்லாத்தையும் வீடியோவில் போட்டு உன்னை தாஜா பண்ணுவா. எங்கே எங்கே எங்கன்னு உருகுவா. நீ காசு கொடுக்கலன்னு மாத்திரம் நீ சொல்லி பாரேன், அடுத்த நிமிஷம் உடனே வந்துடுவாங்க. இதே வந்து அவளும் தான் யூடியூப் வருமானத்தை நீ அவளுக்கு கொடுக்காம இருந்து பாரு, அவள் எப்படி இருக்காங்கிறத பார்ப்போம்.
ம்.
உன்னை
நான் நான் ஒன்றும் பண்ண மாட்டேன். கடைக்காரன் பூரா வீட்டுக்கு வந்துடுவேன். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
கடைக்காரன் பூரா வீட்டுக்கு வருவானா?
கடைக்காரன் கடைக்காரன் கடைக்காரன்.
கடைக்காரனா? அந்த அளவுக்கு நீ எதுக்குப்பா கடனை வாங்கி வைக்கிற?
இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ வாங்கி வாங்கி நான் மட்டும் என்ன எங்கிட்டு வீடு நிலம்னு சொல்லி வாங்கி என்ன புதசா போட்டு வச்சிருக்கேன்? சம்பாதிக்கிறது ரெண்டு பேரும் சேர்ந்து தானே செலவழிச்சிட்டு இருக்கோம்.
சம்பாதிக்கிற சேர்ந்தான் சம்பாதிக்கிறான், எல்லாம் சேமிக்கிறது பூரா உன் அக்கௌண்ட்டில் தானே சேமிக்கிற.
ஆ
எனக்கு என்ன தர்ற?
எங்கடா என் அக்கௌண்ட்ல?
இல்லை எனக்கு ஏதாவது கொடுக்குறியா?
ஏய், பத்து நாளா இப்போ நான் தான் செலவு பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
எனக்கு அன்னைக்கு அன்னைக்கு ஏதோ ஒரு இதுக்கு காசு கேட்டதுக்கு கூட காசு இல்லைன்ட்ட.
ம்.
ஆ எதுக்கு? இவளுக்கு தான் அட்வான்ஸுக்கோ எதுக்கோ கேட்டதுக்கு ஒரு ஸ்கேன் பார்க்குறதுக்கு கூட என் கை காசை தான் போட்டு நான் செலவு பண்ண வேண்டியதாக இருக்குது.
ஆ
நீ சேர்க்குறதெல்லாம் வெளியே சொல்லாதப்பா, எல்லாம் உன் இதுக்குள்ளே அமைக்கிக்கிறதுக்கு தான் நீ பிளான் பண்ணுற. ஆமாம், என்னமோ எனக்கு தர்ற மாதிரி பேசுகிற.
யோ, நாளைக்கு ஏதாவது ஒன்றா அப்புறம் யார் உன்னைய பார்க்கறது?
நாளைக்கு ஏதாவது ஒன்று நடக்கும்போது பார்ப்போம். இன்றைக்கி என் குடும்பத்துக்கு ஒரு வீடு இல்லைன்னு சொல்லி எங்கள் அம்மா வீட்டில் இருக்காங்கல்ல, ஒரு நல்லவளாக இருந்தால் இந்தாங்க ஒரு ஐம்பதாயிரம் ரூபா
ம். சரி. ஆ முதல்ல உங்க அம்மா கிட்ட சுத்தம் பண்ண சொல்லு போ.
சுத்தம் பண்ணிட்டா ஒரு லட்ச ரூபா எடுத்து ஒரே தள்ள தள்ளிடுவியா?
இன்னும் என்ன போய் கிடக்குதோ தள்ளிட்டு மறுபட பார்ப்பேன். நீ வேணா தள்ளு போய் எங்கேயாவது.
ஆ என்ன இருந்தாலும் சரிடா, கழுவுற மீன்லேயும் நழுவுற மீன் தாண்டா இவ. பத்து காசு இவ கையிலேருந்து நகட்ட முடியாதுடா. என் குடும்பம் என்ன கேட்குது?
எதுக்கு நாங்கம்மா?
சரி ஒரு வீடு தானே, ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கோ ஒரு லட்ச ரூபாய்க்கோ ஒரு அட்வான்ஸை போட்டு.
ஏண்டா வீட்டை சொந்த வீடை வாங்கி கொடுத்துப்புட்டு வாடகைக்கு வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுத்து கேட்பேன். நான் எடுத்து தள்ளி தகத்தரணும் உனக்கு.
சரி அதே உனையும் நான் கேட்குறேன், உனக்கும் இருக்கிறதுக்கு வீடு வாசல்லாம் இருக்குல்ல, இதே வீட்டில் இருந்து காலம் தள்ள வேண்டியது தானே திருநகர் வீட்டில்.
ம். ம். சரி. ம்.
அதை விட்டுட்டு மாத்திரம் எதுக்கு சொந்த வீடு வேணும், அதுவும் இலுப்பூரில் வேணும், ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு வேணும்னு கேட்குறீல, அது
ஏய், இது என்னைக்கா இருந்தாலும் காலி பண்ண, இது என்னைக்கா இருந்தாலும் காலி பண்ற வீடு. அது எப்படி நீ சொல்லலாம்? வாடகை வீடு வாடகை வீடுதான்.
என்னது? நான் ஒரே வார்த்தை சொல்கிறேன், இதெல்லாம் நியாயத்தை தான் பேசணும். நான் அவளை ச கழுவி ஊற்றத்தான் வந்தேன். ஆனால் நீ பேசுகிற பேச்சை பார்த்தா வேறு மாதிரி போகுது கதை.
ம்.
ஐம்பது லட்ச ரூபா வீடு உனக்கு தேவைப்படும் போது என் குடும்பம், நீயாவது ஒத்த ஆள், உன் மயங்கெல்லாம் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ தான் ப்ளஸ் டூ போயிட்டு இன்னும் காலேஜ் கூட போகல. சின்னவன் ஏழாவதா எட்டாவதா படிக்கிறேன். இதுக்குள்ளவே உன் பிள்ளைகளோட எதிர்காலத்துக்காகவும் அவன் காலேஜில் படிக்கணும், சொந்த ஊரில் இருந்தால் தான் வந்து பொண்ணு கொடுப்பாங்க அப்படி இப்படின்னு சொல்லி இப்போவே பிளானை போட்டு நீ போகிற. அதே வந்து என் மகன் காலேஜ் முடிச்சு மூணு வருஷம் ஆச்சு, அவனுக்கு வேலை பார்க்குறதுக்கு ஒரு மெடிக்கல் ஷாப் வச்சு கொடுக்க முடியலை, ஒரு செல்ஃபோன் கடை வச்சு கொடுக்க கொடுக்க முடியலை. ஏன் பாடு அப்படி போய்கிட்டு இருக்கு. ஏன் நல்லவளாக இருந்தால் ஒரே வார்த்தை, சரிடா முத உன் பிள்ளைகளோட எதிர்காலத்தை பாரு, இல்லை இவங்க வளர்கிற பிள்ளைய தான் நாளை பின்ன பார்த்துக்கிறலாம், முதல்ல அவனுக்கு என்னங்கிறத பாடுறான்னு சொல்லி நல்லவளாக இருந்தால் நீ சொல்லலாம்ல. அது உன் வாயிலிருந்து வரமாட்டேங்குது.
சொல்ல அதை நான் சொல்ல மாட்டேன்.
என்ன சொல்ல மாட்டேன்னா நான் ஏன் உங்ககிட்ட கேட்கணும்?
எனக்கு தேவையில்லை.
டேய் என் காசை எப்படி செலவு பண்ணணும்னு எனக்கு தெரியும், ரைட்டா?
அதை எப்படி வாங்கணும்னு எனக்கும் தெரியும்.
என்ன என் குடும்பம் என் கூட வந்து சரி வர இந்த மாதிரி இந்த கெட்ட கெட்ட வார்த்தையை பேசுகிறதுனாலையும் என்னை அவமரியாதை பண்ணுறதுனாலையும் கொஞ்சம் ஒதுங்கி இருக்கேன். இதே சுமி என் புருஷன் தான் எனக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டை போட்டாலோ, இல்லை என் புருஷன் என்னை என்ன திட்டினாலும் பரவாயில்ல அவர் எனக்கு என்றைக்குனாலும் புருஷன் அப்படின்னு சொல்லி என்னை கேட்ட நான் எப்படி அவரை மீட்டு எடுத்துருவேன் அப்படின்னு நம்பிக்கையாக ஒரு ரெண்டு வீடியோ போட்டாலோ, அடுத்த நிமிஷம் பெட்டி பாம்பா அடங்கி போய் அவள் காலில் விழுகிறவன் நான். அதுதான் என் கேரக்டர். இவ காலிலே விழுந்து கிடக்கும்போது அவளுக்கு என்ன குறைச்ச அழகு ராஜாத்திக்கு? நான் கேட்குறேன், தயவுசெய்து வந்து என்ன எதுக்கு வர்ற?
இல்ல இல்ல, ஒண்ணு கழுவி ஊத்து, இல்ல பெருமையா பேசு.
ஆ
கா ஒரு காலையில உட்காந்து ஆமா
நான் களி ஊத்தத்தான் வந்தேன். அவ பேசின பேச்சு என்னை பொட்டப்பாடுன்னு கேட்டதெல்லாம் மனசுல இருக்கு. ஆனா நீ பண்ற பாரு.
உன்னைய கூட்டி கொடுத்த மாமா பையங்கிறப்பே கம்முன்னு இருக்கிற, அப்புறம் என்ன வேலையை பாரு. ரொம்ப ரோசக்காய மாதிரியே இருப்ப.
மாமா பையன்டாளா? என்னையப்ப அவ மாமா பையன்டா?
யாரு?
எப்ப நீ சொன்னதுனாலதான் அவ சொன்னாளாம்.
ஆமா அப்புறம் கூட்டி யாரு?
விளக்கமா போட்டா கம்யூனிட்டி போஸ்ட்ல. டேய் இவ பேசுறத நல்லா கேளுங்கடா. நேத்து அவ என்ன போட்டிருந்தா, உன் கூட இருக்கிறவளே உன்னைய வாடகை புருஷன் தேனா கூட்டி கொடுத்தவன்னு சொல்லும்போது கட்டின பொண்டாட்டி நான் சொல்றதுக்கு என்னன்னு சொல்லி தானே கேட்டேன். அது நியாயம் தானே?
ஆமாடா, இப்படி காதல் பண்ண காதல் பண்ண ஆறு மாசத்துக்கு ஒருத்தனை வச்சு வச்சுக்கிட்டு வர்றா. நீ அடைக்கலம் கொடுத்தா அப்புறம் அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க உங்க ஊர்ல? அதுக்கு பேர் என்ன?
என்னடா இவ என்னைய போட்டு குழப்பி குழப்பி விட்றா?
ஏய், ஒவ்வொருத்தனையா காதல் பண்ணி காதல் பண்ணி கஞ்சி விடுவாங்க வருவா.
ஆ
நீ அடைக்கலம் கொடுக்கறதுக்கு பேர் என்ன உங்க ஊர்ல?
நான் ஒன்றும் அடைக்கலம் கொடுக்கலையே.
யார் இப்ப கொடுத்து வச்சிருக்க இதுக்கு பேர் என்ன?
அதுக்கு பேர் நிர்பந்தம். அதாவது போகிறதுக்கு வேறு இடம் இல்லை.
கிழிச்ச பார்க்க நிர்வாணம் மாதிரி வச்சுக்கிட்டு நிர்பந்தம்.
அதனால என் மகனும், நான் என்ன சொல்கிறேன், என் குடும்ப விஷயம் உனக்கு தேவையில்லாது.
யார் சரி,
நாங்கள் அதை எப்படி வேணாலும் சேர்த்துக்கிருவோம், எங்கே வேணாலும் நான் தங்க வைப்பேன்.
அதே மாதிரி எங்க குடும்ப விஷயத்தையே நாங்க பாத்துக்கிறோம், நீ வேலையை பாரு.
அப்போ என்ன சொல்ல வர்ற?
நான் என்ன
பொங்கல் நீ ஒழுங்காக கொண்டாட மாட்ட போலையே.
ஆமா,
எனக்கு என்னமோ வந்து உன் மேலே தான் இதாக இருக்குது.
கரும்பை வாங்கி ஒரே போடா போட்டுருவேன்.
உனக்கு இந்த வர்றா டேய், இவ வேலை முடிஞ்சவொடனே அவ வேலைத்தனத்தை காட்ட ஆரம்பிச்சிட்டா பார்த்தீங்களா? இப்போ அடுத்து வந்து ரேஷன் கடைக்கு டேய் இப்படி பேசிக்கிட்டு இருந்தேன்னா ரேஷன் கடைக்கு வரமாட்டேன்.
ம்
கணக்கை இதுக்கு உன் பிள்ளைகளை கூப்பிட்றதுக்கு தாராபுரம் வரமாட்டேன்.
ஒன்றும் கவலை இல்லை, இப்படியே பஸ் ஏற்றி விட்றேன் கிளம்பு. நான் வாடகை டிரைவரை போட்டு வண்டி எடுத்துக்கிட்டு கிளம்ப போய் பார்க்க.
என்ன மைத்துக்கு என் காரை எடுத்துட்டு நான் எதுக்கு வாடகை டிரைவர்கிட்ட போகணும்?
சரி, காரோட கிளம்பு, நான் இங்கேருந்து டாக்ஸி புக் பண்ணி போய்க்கிறேன்.
இந்த பேச்செல்லாம் பேசக்கூடாது. நான் என் வண்டி எடுத்துட்டு நான் பாட்டு போயிட்டே இருப்பேன். நீ பஸ்ஸில் வர்றியா?
சரி, அப்போ பார்த்து.
ரொம்ப ஓவராக பேசுனேன்னா அப்புறம் நான் என் குணத்தை காட்டினேன்னு வைவேன்.
ம்
என் குணத்தில் ஒரு பர்சன்ட் தான் நீ பார்த்துருக்க, இன்னும் பல பல பர்சன்ட் இருக்குது எனக்குள்ள, பல முகங்கள் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கு.
ஆ பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன்.
பாத்துறாத நொந்துருவ.
தூக்கி போட்டு நொங்கு மிதியா மிதிக்கிறப்ப வாங்கிக்கிட்டு ஓரமாக போய் உட்காருவ பாரு, அந்த முகத்தை பார்த்துருக்கேன்.
யார் நானா?
ஆமா நீதே.
திருப்பி அதே காலை வச்சு உன்னை குறவலையை சேர்த்து கும்மாங்குத்து குத்துனா எப்படி இருக்கும் தெரியுமா?
ம் குத்து அப்புறம் பார்த்துக்கலாம்.
வேணாண்டு பார்க்குறேன், மரியாதையை காப்பாற்றிக்க.
இல்லை இல்லை குத்து அப்புறம் பார்த்து
நீ ஊருக்கு இந்த கிளம்பும் போது பூரா இப்படி தான்டா. இவ வேலை முடிஞ்சுனாலே இவளுடைய சுயரூபத்தை அவ காட்ட ஆரம்பிச்சிடுறான். இவளுக்கு எங்கே பாரு, நான் ஒன்று சொல்லவா, நீ ஏன் கிளம்பி கூட நீ கிளம்பு. நீ பஸ்ஸில் போறியா போ, கிளம்பு, பேக்க தூக்கு, ஓடு, எந்திரி, இங்கே வாங்கடா டேய், எல்லாமே எடுத்தாச்சுல, போ தூக்கு தூக்கு தூக்கு, நீ எல்லாத்தையும் கிளம்பு.
போயிருவேன்டா. இல்லை அதான் சொல்கிறேன் நான். இப்போ இது பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா நான் வாட்டு என்னையா பண்ணிட்டு போறேன்.
வேணாண்டி, நீ கிளம்புடி, முத கிளம்பு கிளம்பு கிளம்பு.
என் பையெல்லாம் நீ எடுத்துக்கிட்டு வா.
பையன் எதுக்கு நான் எதுக்கு எடுக்கணும் எதையும்?
எதுக்கு கார்ல போட்டு கொண்டு வாடா.
எதுக்கு இதெல்லாம் நீ எடுத்துகிட்டு போ. காரில் கொண்டு வர மாட்டேன், காரில் கொண்டு வர மாட்டேன்.
உனக்கு நான் கொடுக்குற வேலையா?
எல்லாத்தையும் எடுத்து நீ பஸ்ஸில் கொண்டுக்கிட்டு போ.
அதெல்லாம் முடியாது.
சும்மா தேவையில்லாத வேலை பார்க்கக்கூடாது.
தேவையில்லாத என்ன நீ பார்க்குற?
சும்மா என்ன என்ன வெறுப்பேற்றுறதுக்கே வந்திருக்கியா நீ?
வே நீ என்ன வெறுப்பேத்துறதுக்கு என்ன நான் போக மாட்டேன்னு நினச்சிக்கிட்டு எல்லாமே கிடக்குது எனக்கு தேவை.
இங்கே பாருப்பா, என்னைய டென்ஷன் ஆக்காதப்பா தயவுசெய்து.
என்னது?
நீ முதல்ல எல்லாத்தையும் எடுத்துட்டு காலி பண்ணுப்பா, இடத்த காலி பண்ணுப்பா.
இந்த இந்த இந்த
போனுங்க, உனக்கு ஒரு ஃபோன் போதும், உன்னை வச்சுட்டு போப்பா.
ஏன் பப்ளிக் ஃபோன் எனக்கு வேணாம்.
கிளம்பு நீ முத. சும்மா போட்டுட்டு நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். என்ன எதாக இருந்தாலும் ஒரு அளவு தான். டேய், இவளை நான் வந்து காரில் கூட்டு போயிட்டேன்னு வைங்களேன், என்னை என்னடா நாயேன்னு கேளுங்கடா. இல்லைன்னா எதை கொண்டு அடிக்கணுமோ அதை அடிங்கடா. நான் கேட்குறேன், இப்போ இவ போகிறாளே போயிடுவான்னு நினைக்கிறியா? அப்படியே போன மச்சான் திரும்பி வந்தேன் பூமணத்தோடன்னு சொல்லிட்டு ரிட்டன் இப்போ வர்றாளா இல்லையான்னு பார்க்குறீங்களா? போட்டோம், நம்மளுக்கு தேவை கிடையாது. ஏன்னா அவள் வேலை முடிஞ்சு போச்சு. இதுதான் நான் சொல்கிறது. என் குடும்பத்துக்கு சப்போர்ட் பண்ணாலே இவன் சைடில் இருந்து அப்படியே சைடு குத்து குத்திக்கிட்டே இருக்காடா. என்னை ஏற்றி விடுறது ஏற்றி விடுறதுலே இவ பய பயங்கரமான ஆளாக இருக்கா. நான் ஒரே வார்த்தை சொல்லிட்டேன், கிளம்புறதா இருந்தால் இப்போ கிளம்பிட்டேன்னு இல்லை, நான் தனியாக போய்க்கிறேன், பார்த்துக்கலாம். ஓகேவா? பாய்.